Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். அவர் சொல்றார், நான் நினைப்பதே இல்லை, உன்னுடைய மீறுதல்களை குலைத்து போடுகிறேன், அப்படியே அழிச்சிடுறேன்றார், எரேஸ் பண்ணிடுறேன், நான் அதை நினைக்கிறதே இல்லைங்கிறாரு. அதை பண்ண உடனே அதனுடைய ரிசல்ட் என்ன, அது எப்படி நம்மை ஆக்குகிறது, என்ன நிலைக்கு நம்மை கொண்டு வருகிறது என்பதை அடுத்த வசனம் பாருங்க. நாம் ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்போட்டு நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை சொல். சொல்றாரு, உன் பாவங்கள்லாம் இப்போ மறந்தாச்சு, அவ்வளோதான். அப்போ நான் உன்னை கம்ப்ளீட்டாக வேறு விதத்தில் பார்க்குறேன். உன்னை பழைய அந்த பாவி மாதிரியே பார்த்து உன்னை அப்படியே ட்ரீட் பண்ணி பேசாமல் நில்லு, ஏதாவது வேணும்னா கெஞ்சி தர்றேன் அப்படி சொல்கிறது இல்லை. நான் அதெல்லாம் மறந்து உன்னை இப்போ புது மனுஷனாக நான் பார்க்கறதுனால, உன்னுடைய பாவங்களை நான் நினையாமல் இருக்கிறபடினால, இயேசுவின் ரத்தத்தால் அதெல்லாம் கழுவி சுத்தமாக்கி உன்னை பரிபூர்ணமாக சுத்தமாக்கிட்டதுனால இப்போ உன்னை வேறு விதமாக பார்க்குறேன். எந்த அளவுக்குன்னு சொன்னால், என்னோட கூட சமமாக உட்கார்ந்து கொண்டு வழக்காடக்கூடிய ஒருவனாக நீ எனக்கு ஞாபகப்படுத்தலாம், என்னுடைய வார்த்தைகளை, நான் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை ஞாபகப்படுத்தலாம், உன் காரியங்களை நீ என்னோடு கூட பேசலாம். பிரிங் your case என்றார். இங்கிலீஷில் அப்படி சொல்லி இருக்குது, you can present your case. உன்னுடைய காரியத்தை என்கிட்ட சொல்லுங்கிறார், உன் நியாயத்தை என்கிட்ட சொல்லு, நான் கேட்குறேன் அப்படிங்கிறார். அப்போ எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனோடு சமமான ஒரு மனுஷனாக அவர் பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு அவரிடத்தில் பேசுகிற ஒரு காரியத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு அதிகாரம், அப்பேற்பட்ட ஒரு நிலைதான் விசுவாசிகளுக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம் பார்ப்போம். 44ஆம் அதிகாரம், 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உன் மீட்பரும் உன் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, யார் சொல்லுங்க, என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி. I want to establish the word of my servants என்றார். என்னுடைய ஊழியக்காரர்கள், அதாவது ஊழியக்காரன்னா அவர் யாரை ஒரு காரியத்துக்காக நியமித்திருக்கிறாரோ, அவர் ஏதாவது உங்களை ஒரு வேலை செய்ய சொல்லி அந்த பூமியில் உங்களை வைத்திருந்தாருன்னு சொன்னால், அப்போ நீங்கள் அவருடைய ஊழியக்காரராக ஆயிடுங்க. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இந்த பூமியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க, அதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. அப்போ நீங்கள் அவருடைய ஊழியக்காரர். அப்போ அந்த விதத்தில் பார்க்க போனால் நம்ம எல்லாருமே தேவனுடைய ஒரு விதத்தில் பார்த்தா ஊழியக்காரர். ஏன்னா அவருக்காக நம்ம இங்கே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஊழியக்காரராக உங்களை பார்க்குறாரு. அப்போ சொல்கிறாரு, உங்களுடைய வார்த்தையை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன். அப்போ என்ன அர்த்தம்? நாம் வார்த்தையை பேசாமல் அவர் ஒன்றுத்தையும் இப்போ செய்யவே முடியாது. நம்முடைய வாயில் சரியான வார்த்தைகள் வர வேண்டும்.
அவருடைய வார்த்தையை எடுத்து நம்முடைய வாயில வைத்து பேசினா தான் அதை நிறைவேற்ற முடியும். சொல்றாரு, ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். இங்கே சில பிரின்சிபல்ஸை பார்க்கலாம், நல்லா கவனிங்க. எருசலேமை எப்படி கட்டுறாராம்? யூதாவின் பட்டணங்களை, அழிந்து போன பட்டணங்களை, இடிக்கப்பட்ட இந்த கட்டடங்களை, ஊரை, பட்டணத்தை, தம்முடைய பட்டணத்தை எப்படி அவர் கட்டுறாரு? அவருடைய வாழ்க்கையை எப்படி கட்டுறாரு? இந்த ஜனங்களை எப்படி திரும்ப வாழ வைக்கிறார்? அதுதான் அங்கே எருசலேமெல்லாம் பாழடைந்து போய் கிடக்குது, எல்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறது, எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அலங்கோலமாக கிடக்குது, அவங்க வாழ்க்கையே போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அதை திருப்பி நான் கட்டுவேன், எடுப்பிப்பேன், அதை உங்களுக்கு வாழ்வை திருப்பி கொடுப்பேன்றார். அவருடைய பட்டணம் பாழாயிடுச்சு, ஊர் பாழாயிடுச்சு, வீடு பாழாயிடுச்சு, வாழ்க்கை பாழாயிடுச்சு, எல்லாத்தையும் திரும்ப எப்படி கட்டுறாராம்? கட்டுறதுல ஒரு பிரின்சிபல் இருக்குது பாருங்க. அது சொல்கிறாரு, அதுக்குன்னு சில ஆளுங்களை வைக்கிறாராம் கட்டுறதுக்குன்னு. அந்த ஆளுங்க எப்படி கட்டுறாங்க? தேவனால் கட்டுவதற்காக எழுப்பப்படுகிற ஆட்கள் எப்படி கட்டுறாங்களாம்? எருசலேமை நோக்கி குடியேறுவாய் என்று சொல்லி. அப்ப கர்த்தர் சொல்றாரு, குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். அவர் சொல்றாரு, நான் எப்படி கட்டுறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நான் எப்படி கட்டி கொடுக்குறேன் திருப்பி, உங்களுடைய பட்டணத்தை, உங்களுடைய வீடுகளை, அழிந்து போன உங்களுடைய வாழ்க்கையை நான் எப்படி திருப்பி கட்டி தர்றேன்னா, நான் வந்து எருசலேமை பார்த்து கட்டப்படுவீர்கள், வெறும் கல்லை பார்த்து இல்லை, அதனால தான் கட்டப்படுவீர்கள்னு சொல்லியிருக்குது. ஆளுகளை பார்த்து வாழ்வு பெறுங்கள், கட்டப்படுவீர்கள். எருசலேமை பார்த்து குடியேறுவாய் என்றும் யூதாவின் பட்டணங்களை பார்த்து கட்டப்படுவீர்கள் என்றும் அவர் சொல்லுவாராம். நான் கேட்குறேன், அவர் சொல்லுவார் என்று சொன்னால் அவராக வந்து சொல்லிட்டு இருக்கிறாருங்க. ஹலோ, எல்லாம் சொல்லுங்க, சொல்லி. யார் சொல்லிருது? அவர் சொல்லுவாராம். எப்படி கட்டுறேன்றார், எப்படி உங்கள் வாழ்க்கையெல்லாம் திருப்பி கட்டி தர போகிறேன், உங்கள் ஊரெல்லாம் அழிஞ்சு போய் கிடக்குது, வாழ்க்கை போச்சு, இதை எப்படி திரும்ப கட்டுகிறது? எப்படி கட்டுறேன்னா, எருசலேமை பார்த்து குடியேறுங்கள் என்று சொல்லுவாராம் அவர். யூதாவின் பட்டணங்களை பார்த்து கட்டப்படுவீர்கள்னு சொல்லுவாராம் அவர். நான் கேட்குறேன், யாராவது சொல்லி சத்தம் அங்கேருந்து சத்தம் கேட்டிருக்கீங்களா? அவர் சொல்றாருன்னு சொன்னால் எப்படி சொல்றாரு? மனுஷர்கள் மூலமாக சொல்றார். நான் ஒன்றை சொல்லும்போது அவர் சொல்லுகிறதுல ஏதோ அவ்வளோ அதிகாரம் இருக்குதோ அவ்வளோ அதிகாரம் நான் சொல்லுகிறதுலே இருக்கிறது. கவனிங்க, அவர் சொல்லி என்று சொன்னால் அவர் ஒன்றும் அங்கே இருந்துட்டு மைக்கை வச்சுக்கிட்டு மெகஃபோனை வச்சுக்கிட்டு ஊதிட்டு இருக்குது இல்லைங்க, குடியேறுவாய் கட்டப்படுவாய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. அப்படி அவர் அங்கேருந்து சொல்றதா இருந்தால் இந்நேரம் எல்லாம் கட்டி முடிஞ்சிருக்கும். வாழ்க்கையெல்லாம் கட்டி அற்புதமாக வாழ்க்கையெல்லாம் கட்டப்பட்டு வாழ்வு உண்டாயிருக்கும் எல்லாருக்கும். இன்றைக்கு அநேகருக்கு வாழ்க்கை இன்னும் கட்டப்படலை, வாழ்வு உண்டாகலை, அவருடைய வாழ்க்கை இடிந்து போன 1000 துண்டுகளாக கிடக்கிற, சுக்கு நூறாக கிடக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இது கட்டப்பட முடியுமா? இது உருவாக்கப்பட முடியுமா? திரும்பவும் இது நன்றாய் வருமா? இவர்கள் வாழ்ந்திருக்க முடியுமா? இவர்கள் நன்றாய் இருக்க முடியுமா? நான் சொல்லுகிறேன், நன்றாய் இருக்க முடியும். எப்படி அதை செய்கிறார் என்ற பிரின்சிபலை சொல்றார். எப்படி நான் செய்கிறேன், அவருடைய மெத்தட் ஒன்று தான். எப்படி செய்கிறாருன்னு சொன்னா, அப்போ எப்படி செஞ்சார் அதே மாதிரி தான் இப்பவும் செய்கிறார். அப்பனா எப்போ? ஆதியிலே ஒண்ணுமே இல்லாதப்ப, மனுஷன் கூட இல்லை. அப்ப அவர் என்ன சொன்னாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது என்று அவர் சொன்னார். இப்ப என்ன பண்ணிட்டாரு? மனுஷனை உண்டாக்கிட்டாரு. அவனை தம்முடைய சாயல்ல தம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்கி விட்டார். இப்ப என்ன பண்றாரு? அவர் வந்து நேரா சொல்றது இல்லை. இப்ப மனுஷனை அத்தாரிட்டியா பூமியில வைத்து விட்டபடினாலே, மனுஷனை இந்த பூமிக்கு அதிகாரியாக பூமிக்கு பொறுப்பாய் வைத்துட்டபடினால, மனுஷன் இந்த பூமியை ஒப்படைச்சிட்டபடினாலே, இங்க சொல்லப்பட வேண்டியதெல்லாம் இனிமே அவன் தான் சொல்ல வேண்டும். அதனால திருப்பி அவர் வந்து சொல்றது இல்லை, அவன் மூலமா தான் சொல்றாரு. நீங்க ஒரு பெரிய ஆபீசர்கிட்ட போய் பாருங்க, ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி பாருங்க, அவர் உடனே தனக்கு கீழே இருக்கிற ஒரு ஆஃபீஸர் தான் கூப்பிட்டு சொல்றாரு. அவர் நேராக இருக்கிற அடிமட்டத்தில் இருக்க பியூனை கூப்பிட்டேப்பா இதை கொஞ்சம் செய்யுன்னு சொல்ல மாட்டார். அவர் அவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், அது வந்து சாதாரண ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு ஊழியரை கூப்பிட்டு இதை செய்யுன்னு சொல்லவே மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு அடுத்தபடியாக யார் இருக்கா, அவர் யார் அங்கே இன்சார்ஜாக வச்சிருக்கார், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் இன்சார்ஜ், அவர் கீழே யார் வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தா அவரை கூப்பிட்டு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் முறை பாருங்க. அவராக நேராக போயும் செய்ய மாட்டார். ஏன்னா அதுக்கு ஒரு சில புரோட்டோகால் இருக்குது, அது அப்படி தான் செய்யணும்னு ஒரு முறை இருக்குது பாருங்க. அவர் நேராக வந்து அவர் ஒரு உத்தரவு கொடுத்துட்டு இருக்க மாட்டார். அப்போ தேவன் மனிதனுடைய கையிலே இந்த பூமியை கொடுத்து விட்டார். நல்லா கவனிங்க, கொடுத்து விட்டபடினாலே இப்போ வந்து அவர் ஆதியிலே வெளிச்சம் உண்டா கடவுதுன்னு சொன்ன மாதிரி இப்போ சொல்றது கிடையாது. இப்போ என்ன சொல்றாரு? இனிமே சொல்றதெல்லாம் நீ தான் சொல்லணுன்றார். நம்மளை பார்த்து சொல்ற ஆளு நாம தான் இல்லையா? இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு வழங்குது இது நான் சொல்றது? ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் இதெல்லாம். அப்ப கர்த்தர் சொல்லி குடியேறுவா என்று சொல்லுவாராம் எருசலேமில் பார்த்து, அது குடியேறுவாங்களா? கட்டப்படுவாய் என்று சொன்ன உடனே கட்டப்பட்டுருமா? நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க, ஆண்டவர் சொல்லுவாரா, ஆண்டவர் என்னைக்கு சொல்றாரோ அது நடக்கும்னு. அவர் சொல்றாரு, நீ என்றைக்கு வாயை திறந்து சொல்ல போறியோ அன்னைக்கு தான் நான் இதை சொல்ல முடியும். ஏன்னா பூமியிலே நீ எதை கட்டுகிறாயோ அது கட்டப்படும், நீ எதை கட்ட அவிழ்க்கிறாயோ அது கட்டவிழ்க்கப்படும். பூமியில் அத்தாரிட்டி நீ தான். பூமியில் எல்லாம் சொல்லுங்க, பூமியிலே தேவன் மனிதனை அதிகாரியாக வைத்திருக்கிறார். இதை தான் பிசாசு பறித்து போட்டான், இதை தான் இயேசு திரும்ப பெற்று தந்திருக்கிறார் ரட்சிப்பின் மூலமாக. அப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்க, இதுதான் பாலிசி. இப்படி தான் கட்டுவேன்றார். கட்டுறதுன்னா நான் சொல்லி தான் கட்டுவேன். எப்படி சொல்லுவேன்? ஆதியில் நான் எப்படி சொன்னேன், இது உண்டாக கடவுது அது உண்டாக கடவுது சொன்னேன், சொன்னதெல்லாம் உண்டாயிற்று. இப்போ எல்லாம் உண்டாயிட்டதுனால மனிதன் உண்டாகி அவனுக்கும் அதிகாரத்தை கொடுத்துட்டதுனால இனிமே நான் சொல்றது வந்து அவனுடைய வாயை உபயோகப்படுத்த நான் சொல்ல முடியும். வார்த்தையை கொடுத்துட்டேன் நான், அவன் வாயில வைத்தாதான் அவன் சொல்ல வேண்டும். அதனால தான் பாருங்க 28ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கோரேசை குறித்து. கோரேஸ் என்கிறவனை கர்த்தர் எழுப்புறார். இது ஒரு பெரிய அற்புதமான கதை. இந்த கோரேசை குறித்து படிச்சீங்கன்னா வேதத்தில் எப்படி கர்த்தர் அவனை எழுப்பி இந்த எருசலேமை கட்டுவதற்காக, தம்முடைய ஜனங்களுக்கு உதவுவதற்காக அவனை எழுப்புறார். ஒரு மனுஷன் எழுப்புறார் பாருங்க. அவனை பலப்படுத்துகிறார். அவனுக்கு வெண்கல தாழ்பால்களையும் இரும்பு பூட்டுகளையும் உடைச்சு அவனுக்கு பூமிக்கு அடியில் இருக்கிற பொக்கிஷங்கள்லாம் எடுத்து தர்றார். அவனை எம்பவர் பண்ணுறார். அவனை வந்து பெரிய ஆளாக்குறாரு. ஏன்னா அவன் வந்து தேவனுடைய ஜனங்களுக்கு உதவும்படியாக தேவன் அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, அவனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு, அவன் மூலமாக இப்போ வேலை செய்ய போகிறாரு. அதனால் அவன் ஒரு பெரிய அதிகாரி மாதிரி இருக்கிறான். இப்போ சொல்கிறாரு கோரேசை குறித்து கர்த்தர் என்ன சொல்கிறாராம்? கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி. பாருங்க, கோரேஸ் தான் எருசலேமை கட்ட போகிறவன். சைரஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில் இல்லையா? அவன் தான் எருசலேமை கட்ட போகிறவன். அவன் என்ன எப்படி கட்டுவான்னு பாருங்க. எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்றும் சொல்லி. அப்போ இந்த கோரேஸ் என்றால் எப்படி கட்டினாரு? தேவாலயத்தை திரும்பி எப்படி கட்டினாரு? அழிந்து போன அந்த பட்டணத்தை, அழிந்து போன கட்டடங்களை, ஒன்றுமில்லாமல் பாழாய் கிடக்கிற சூறையாடப்பட்ட அந்த கட்டடங்களை, பாழாய் போன வாழ்க்கைகளை, தேவனுடைய மக்களுடைய வாழ்க்கையை எப்படி கட்டுறாராம் அந்த ஆளு? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன் தேவனுடைய மெத்தடில் தான் கட்டுகிறான். எப்படி கட்டுகிறானா? கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி அஸ்திபாரப்படும் என்று சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். அவன் எப்படி நிறைவேற்றுவானா இதை? அவருக்கு பிரியமானதை, அவர் செய்ய விரும்புறத இந்த பூமியில அவர் விரும்புறதுனால நிறைவேற போறதில்லை. அவர் விரும்பி அதை ஒரு மனுஷன் புரிந்து கொண்டு அந்த மனுஷன் அந்த வார்த்தைகளை எடுத்து தன்னுடைய வாயில வைத்து அவன் சொல்ல வேண்டும். எருசலேமை பார்த்து கோரேஸ் சொன்னது போல உங்கள் வீட்டை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டும், உங்கள் வியாபாரத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டும், உங்கள் கையின் பிரயாசத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சொல்ல வேணும். இதை தான் சொல்றேன். சொல்லி சொல்லி தான் கட்டணும். வாழ்க்கையை எப்படி கட்டுவீங்க? தைரியத்தை எப்படி கட்டுவீங்க? சமாதானத்தை எப்படி கட்டுவீங்க? என்னைக்கும் பிரச்சனையே பேசிட்டு தான் எப்படி சமாதானத்தை கட்டுறது? சொல்லி சொல்லி சமாதானம் என்று வீட்டில் உண்டாயிருப்பதாக, குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்குவதாக, சச்சரவுகள் நீங்குவதாக, சண்டைகள் நீங்குவதாக, இல்லாமை நீங்குவதாக, வறுமை நீங்குவதாக. வறுமைக்கு இங்கு இடமில்லை, இல்லாமைக்கு இடமில்லை, தரித்திரத்துக்கு இடமில்லை, தாழ்ச்சிக்கு இடமில்லை. நான் தாழ்ச்சி அடையேன், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், இந்த வீட்டில் குறைவில்லை. என்னுடைய ஆலைகளெல்லாம் திராட்சரசம் புரண்டு ஓடும், என்னுடைய களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதம் இங்கே உண்டாயிருக்கட்டும் இயேசுவின் நாமத்திலே. இப்படி தான் கட்டணும். எத்தனை பேர் அப்படி கட்டிட்டு இருக்கிறீங்க? நிறைய இடத்துல அது கிடையாது பாருங்க. பைபிள் எடுத்துட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு போகிறாங்க. பவ்யமாக திறந்து பைபிளை அதை ஒரு முத்தம் கொடுத்து அதை அப்படியே திறந்து ரொம்ப பத்திரம் அதில் எழுத எழுத மாட்டாங்க, ஏன்னா கர்த்தர் கோச்சிக்குவாருன்னு.
அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பைபிளுக்கு எல்லா விதமான மரியாதை எல்லாம் கொடுத்து வீட்டில் கொண்டாந்து அதை ரொம்ப அழகான ஒரு அலங்காரமான இடத்துல வச்சு அப்படிலாம் பண்ணுறாங்க. ஆனால் இதை மட்டும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒரு பிரசங்கத்தை கேட்டு வந்துட வேண்டியது. வந்துட்டு வீட்டை கட்டுங்கன்னா எப்படி கட்டுறதுன்னு ஏபிசிடியே தெரியல, கட்டுறதுனுடைய ஏபிசிடியே இன்னும் புரியல. பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அது எப்படி கட்டுறதுன்னா அது ஒன்றும் எங்கெங்க நம்ம ஏதோ சோறு போடுறோம், அவ்வளோதான் பண்ண முடியும். துணிமணி கொடுக்குறோம், அதுங்க எப்படி வரும்னு யாரு கண்டா? கடவுளுக்கு தான் வெளிச்சம். கிறிஸ்தவங்க பேசுகிற பேச்சு இது. பாழா போன எருசலேமையே சொல்லி சொல்லி கட்டுவான்னு சொல்லும்போது நான் சொல்லுகிறேன், பாழா போன பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி கட்டப்படும்? கெட்டுப்போன பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி கட்டப்படும்? கெட்டுப்போன கணவருடைய வாழ்க்கை எப்படி கட்டப்படும்? மனைவியுடைய வாழ்க்கை எப்படி கட்டப்படும்? உங்கள் குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், நஷ்டப்பட்டு போன வியாபாரங்கள் எப்படி கட்டப்படும்? எப்படி கட்டப்படும்னா சொல்லி சொல்லி தாங்க கட்டப்படும். சொல்லி சொல்லி தான் கட்டப்படும். அதிகாரத்தை நாவில் வைத்துட்டாரு. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இருக்கீங்களா? என்ன அற்புதமான சத்தியங்கள் என்பதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். கோரேஸ் அப்படி தான் கட்டினான். சொல்லி சொல்லி கட்டினானா. சொல்ல சொல்ல எதிரிகள் எல்லாம் மடங்கடிக்கப்படுகிறார்கள். சொல்ல சொல்ல பொருளாதார ஆதாரங்கள் உண்டாகிறது. சொல்ல சொல்ல சாத்தியமாகிறது. வாயை திறந்து கட்டப்படு, அஸ்திபாரப்படும் சொல்ல சொல்ல நடக்குது. அது ஆண்கள் நீங்கள் தான் லீடு எடுக்கணும், நீங்கள் தான் சொல்லணும். பெண்கள் வாட்ச்மேன் மாதிரி இருக்கணும். அவர் தப்பாக சொல்லும்போது நிறுத்தின்னு சொல்லணும். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? கேட்டிங்கல்ல பிரசங்க, அப்புறம் என்ன இப்போ எப்படி சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இப்படி ஒருத்தர் ஒருத்தர் கரெக்ட் பண்ணி சொல்லி தான் கட்டணும். ஹலோ.